வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. பராசக்தி படத்துல சிவாஜி நடிச்சிட்டு இருந்த போதும் சரி, அந்த படம் ரிலீஸ் ஆகி சிவாஜி உச்ச நிலைக்கு வந்த போதும் சரி, ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருந்தார். அந்த வீட்டில் தான் சிவாஜி ஒரே குடும்பமாக வாழ்ந்துகிட்டு இருந்தார். பராசக்தி படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப கூட நடித்த வி கே ராமசாமி கிட்ட சிவாஜி சொன்ன ஒரு விஷயம், இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், பின்னால இந்த சினிமா ஃபீல்டை என்னை தேடி வரும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லியிருக்கிறார். சிவாஜி சினிமா ஃபீல்டில் ஸ்டாண்டிங் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஆகி கூட சொந்த வீடு வாங்குற வாய்ப்பு வரல. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சிவாஜியோட ரெண்டாவது படமான பணம் படத்தை டைரக்ஷன் செஞ்சார். கலைவாணருக்கு ராயப்பேட்டை பெசன்ட் நகர்ல ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டை சிவாஜி வாங்குற வாய்ப்பு வந்துச்சு. நிறைய தானங்கள் செஞ்சதாலும் ஒரு கொலை வழக்குல சிக்கி சிறைக்கு போனதாலும் சினிமாவில் நடிக்கிறத நிறுத்தினதாலும் என் எஸ் கிருஷ்ணனுக்கு கடன் சுமை ஏற்பட்டுச்சு. அந்த சமயம் சென்னை ராயப்பேட்டை சண்முக முதலி தெருவில் இருந்த தன்னோட வீட்டை வித்துடலாம்னு என் எஸ் கிருஷ்ணன் முடிவெடுத்தார். இந்த வீட்டை கலைவாணர் விற்க போறதா செய்தி வந்ததும் சிவாஜி அந்த வீட்டை வாங்கலாம்னு முடிவு செஞ்சார். இந்த வீட்டை சிவாஜிக்கு விற்கிறதா முடிவு செஞ்சு வாயளவுல ஒரு தொகையும் பேசப்பட்டுச்சு. பணம் இன்னும் கை மாறல, பத்திரமும் பதியப்படலை. அப்ப மார்வாடி ஒருத்தர் சிவாஜி பேசின தொகையை விட அதிக விலைக்கு அந்த வீட்டை வாங்கிக்கிறதா சொல்லி இருந்தார். என் எஸ் கிருஷ்ணனுக்கு பணத்தேவை அதிகமாக இருந்ததால மார்வாடிக்கு வீட்டை வித்துடுங்க அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டுகள்லாம் சொன்னாங்க. ஆனா என் எஸ் கிருஷ்ணனுக்கு அதுல விருப்பம் இல்லை. நான் பல வருஷங்களா வசிச்ச வீடு இது, இந்த பக்கம் வர்றப்ப நாம வாழ்ந்த இந்த வீட்டை ஒரு மார்வாடிக்கு கொடுத்துட்டுமே அப்படின்னு நினைச்சா மனசு கஷ்டப்படும். ஆனா சிவாஜிக்கு வித்தா நம்ம வீட்டுல நம்ம தம்பி கணேசன் இருக்காருன்னு மனசு சந்தோஷப்படும், வீட்டுக்குள்ள போகவும் மனசு கூசாதுன்னு சொல்லி அந்த வீட்டை சிவாஜிக்கே வித்துட்டார். அது வரைக்கும் வாடகை வீட்டுல இருந்த சிவாஜி தான் உழைப்புல வந்த பணத்தை வச்சு கலைவாணர் வீட்டை விலைக்கு வாங்கி அந்த வீட்டுல குடியேறினார். சிவாஜி முதன் முதலா வாங்கின சொத்து வீடு இதுதான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சாவது வருஷம் வாக்குல நடந்துச்சு. இந்த வீட்டுல நாலஞ்சு வருஷம் சிவாஜி இருந்த பின்னால சிவாஜியோட வளர்ந்து வந்த குடும்பத்துக்கு அது போதுமானதா இல்லை. சிவாஜி பார்க்க பல பெரிய தயாரிப்பாளர்கள், விஐபிகள் வர்றதும் போறதுக்கும் வசதி படலை. அந்த நேரத்துல ஒரு வீடு விலைக்கு வந்துச்சு. அந்த வீட்டை வாங்க சிவாஜி முடிவு செஞ்சார். அந்த வீட்டை விலைக்கு வாங்கி அன்னை இல்லம்னு பேர் வச்சு குடிவானார். இந்த அன்னை இல்லத்தை பத்தி இங்க சொல்லி ஆகணும். ஒன்னரை ஏக்கர் பரப்பளவுல கட்டப்பட்ட அன்னை இல்லம் என்கிற இந்த மாளிகை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன வெள்ளை மாளிகை போலவே இருக்கும். அன்னை இல்லம் வீட்டை சிவாஜி வாங்குறதுக்கு முன்னால யாருகிட்ட இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு சுவராசியமான விஷயம்.
ஐசிஎஸ் அதிகாரியா இருந்த ஜார்ஜ் டி போக் என்பவருக்கு சொந்தமான வீடா இது இருந்துச்சு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஆங்கில அரசின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையராக இருந்தார். வருவாய் வாரிய உறுப்பினராக கூட இருந்திருக்கார். தலைமைச் செயலாளராகவும் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் சென்னை மாகாணத்தின் ஆலோசகராகவும் இருந்திருக்கிறார். ஓடிசா மாநிலத்தின் கவர்னராகவும் இருந்திருக்கிறார். ஜார்ஜ் டி போக் வசிச்சு வந்ததால இந்த வீடு இருந்த தெரு தெற்கு போக் ரோடு அப்படிங்கிற பேர்ல இருந்துச்சு. பின்னால சர் குர்மா வெங்கடரெட்டி நாயுடுங்கிறவர் இந்த வீட்டை வாங்கினார். இவர் இம்பீரியல் சட்டப்பேரவை கவுன்சிலில் உறுப்பினராக இருந்தார். சென்னை மாகாணத்தின் செயல் கவர்னராகவும் இருந்திருக்கார். சென்னை மாகாணத்தின் பிரதமராகவும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தராகவும் இருந்தார். இதுக்கு பின்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் தொடக்கத்துல இஸ்லாமியர் ஒருத்தர் இந்த வீட்டை வாங்கினார். இந்த இஸ்லாமியர் மூக்குப்பொடி தயாரிப்பு தொழில் வியாபாரம் செய்யறவர். இந்த இஸ்லாமியர் கிட்ட இருந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் சிவாஜி இந்த வீட்டை வாங்கினார். அதுக்கு பின்னால வீட்டுல பல மாற்றங்கள் செஞ்சார் சிவாஜி. இதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. வீட்டுக்கு அன்னை இல்லம் என்று பெயர் வைத்தார். இந்த வீட்டுக்கு சிவாஜி குடும்பம் வந்த பின்னால ராயப்பேட்டை வீட்டை சிவாஜி பிலிம்ஸ் ஆபீஸா மாத்திட்டாங்க. சிவாஜி நடிச்ச பல படங்களோட படப்பிடிப்புகள் அன்னை இல்லத்துல தான் நடந்திருக்கு. சிவாஜி வீட்டுக்கு பல பிரபலங்கள் வந்திருக்காங்க. பிரதமரா இருந்த வி பி சிங் வந்தார். ஹாலிவுட் நடிகர் டைரக்டர் டேவிட் லீன் வந்திருக்கிறார். இந்திய பிரபலங்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அன்னை இல்லம் ஒரு வெள்ளை மாளிகை போல பளபளப்பா இருக்கும். தரை தளத்துல இருக்கிற டைனிங் ஹால்ல வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரே நேரத்துல சாப்பிடுவாங்க. குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவாஜியோட மகள் சாந்தியோட குடும்பத்தினரும் அன்னையில வந்து விடுவாங்க. எல்லாரும் ஒன்னா அமர்ந்து மதிய உணவு சாப்பிடுவாங்க. வண்டி ஓட்டுநர்கள், வீட்டை சுத்தம் செய்பவர்கள், சமையல்காரர்கள் என முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த வீட்டில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சிவாஜியோட பிறந்த நாள் வந்தா லட்சக்கணக்கான ரசிகர்கள் வீட்டுக்கு வருவாங்க. அன்னைக்கு வீட்டுக்குள்ள ரசிகர்கள் எல்லாரும் சகஜமா வருவாங்க போவாங்க. சிவாஜி பிறந்த நாளான அக்டோபர் ஒன்னு காமராஜரை நேர்ல பார்த்துதான் சிவாஜி எப்பவுமே ஆசி வாங்குவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷம் அக்டோபர் ஒன்னாம் தேதி காமராஜரே சிவாஜியோட வீடு தேடி வந்து வாழ்த்திட்டு போனார். சிவாஜி தன்னோட உழைப்பால சொத்து வாங்கின இன்னொரு ரொம்ப ஃபேமஸான விஷயம் சென்னை மவுண்ட் ரோடுல வாங்கின சாந்தி தியேட்டர். இந்த தியேட்டரை கட்டுனவர் ஜி உமாபதி. இவர் ஆனந்த் தியேட்டர் ஓனர். இவர்கிட்ட இருந்து சிவாஜி தியேட்டரை வாங்கினார். உமாபதியோட மகள் பேர் சாந்தி. அதே பேர் சிவாஜி மகள் பேராவும் இருந்ததால சிவாஜி பெயர் மாற்றம் எதுவும் செய்யல. சிவாஜி ரசிகர்களோட சொர்க்கபுரியா சாந்தி தியேட்டர் இருந்துச்சு. சென்னையில ஒரு பிரபலமான அடையாளமா இந்த சாந்தி தியேட்டர் இருந்துச்சு. சாந்தி தியேட்டரை திறந்து வச்சவர் முதலமைச்சர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் சாந்தி தியேட்டர் திறந்து வைக்கப்பட்டது. குளிர்சாதன வசதியோட சென்னையில தொடங்கப்பட்ட முதல் தியேட்டர் சாந்தி திரையரங்கம்தான்.
சென்னையில சிவாஜி வாங்கின இன்னொரு பெரிய சொத்து சிவாஜி கார்டன். பல ஏக்கர் பரப்பளவுல பெரிய தோட்டமா இது அமைஞ்சிருக்கு. பல பழைய தமிழ் படங்களை இந்த தோட்டத்துல ஷூட்டிங் பண்ணி இருக்காங்க. டைட்டில்ல சிவாஜி கார்டன்னு போடுவாங்க. இந்த தோட்டத்தை குறைஞ்ச விலைக்கு பல வருஷங்களுக்கு முன்னால இதோட மதிப்பு தெரியாம வித்துட்டாங்க. இப்போ இந்த இடத்தோட மதிப்பு மட்டும் இருநூறு கோடி முந்நூறு கோடி இருக்குமா. தஞ்சாவூர்ல இருக்கிற சூரக்கோட்டை பண்ணை வீடும் சிவாஜியோட சொத்துக்குள்ள ஒண்ணு. பல ஏக்கர் பரப்பளவுல தென்னந்தோப்பு வயல் நிறைஞ்ச இடமா இருக்கு. சிவாஜி கமலாமா இங்க வந்தா அவங்க கூட விவசாய வேலைகளை கவனிப்பாங்க. ஷூட்டிங் இல்லாத டயத்துல சிவாஜி இங்க வந்து நிம்மதியா ரெஸ்ட் எடுப்பார். சூரக்கோட்டைனா சிவாஜியோட பண்ணை வீடு தான் ஞாபகத்துக்கு வரும். சென்னையில சாந்தி தேட்டர் இருக்கிற மாதிரி தஞ்சாவூர்லயும் தேட்டர் கட்டணும்னு சிவாஜி விருப்பப்பட்டார். அப்படி தஞ்சாவூர்ல இடம் வாங்கி சிவாஜி கட்டின தேட்டர்கள் தான் சாந்தி கமலா தேட்டர்கள். இதுவும் சிவாஜியோட சொத்துக்கள்ல ஒண்ணு. இந்த தேட்டர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் திறக்கப்பட்டது. மேல குறிப்பிட்ட இந்த சொத்து விவரம் எல்லாம் எல்லாமே ஃபேமஸா இருக்கிறதால தெரிஞ்ச விஷயம்தான். இது மட்டும்தான் சிவாஜி சேர்த்த சொத்துக்களான்னு ஒரு கேள்வி கேட்டா இந்த விஷயத்தை தான் சொல்லணும். இந்த சொத்துக்கள் சேர்த்ததுக்கு சிவாஜி தம்பி வி சி சண்முகத்தோட மூளை இருக்கு. அவர்தான் ஒவ்வொரு வருமானத்தையும் உபயோகமா மாத்தி வழி செஞ்சார். சண்முகம் காலமாகி பல வருஷம் கழிஞ்சு கூட அவர் இருந்த ரூமை யாரும் சரியா பார்க்கல. ரொம்ப நாள் கழிச்சு ரூமை சுத்தம் பண்ணலாம்னு பல டிராயர்களை திறந்தா அதுல பல டாக்குமெண்ட்டுகள் இருந்துச்சாம். அந்த டாக்குமெண்ட்ல இருந்த சொத்துக்கள் எல்லாம் எங்க இருக்கு, எப்ப வாங்குனது கூட குடும்பத்தில் இருந்தவங்களுக்கு தெரியாதாம். அப்படி நிறைய சொத்து பத்து விவரங்கள் சண்முகத்துக்கு மட்டும்தான் தெரியும். சிவாஜியோட உழைப்பு சண்முகத்தோட சாமர்த்தியம் தான் அன்னையில வளர்ச்சிக்கு ஆதாரமா இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல திருச்சியில ரொம்ப ஃபேமஸான ரியல் எஸ்டேட் நிறுவனமா இருந்தது Sivaji real estate. Sivaji real estate வளர்ச்சியை பார்த்து அதுக்கு இடைஞ்சல் பண்ண உள்ளூர் நிர்வாகமும் அப்ப இருந்த கவர்மெண்ட் கூட முயற்சி செஞ்சதா கூட சொல்லுவாங்க. நடிகர் திலகம் தன்னோட வாழ்நாள்ல செய்த தானம் தர்மங்கள் இன்னைக்கு மதிப்புப்படி முன்னூறு கோடிக்கு மேல இருக்கும்.